Karnataka மாநிலத்தில் திடீரென ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் டேங்கர் லாரிகள் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் நாமக்கல்லைச் சேர்ந்த ஓட்டுநர் ஒருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஸ்ரீதரிடம் கேட்கலாம். ஸ்ரீதர், வணக்கம். உயிரிழந்த இந்த ஓட்டுநர் யார், அவருடைய பின்னணி என்ன, அவரை உடல் மீட்டு கொண்டு வருவதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதா, என்ன நிலவரம் ஸ்ரீதர்?
கர்நாடக மாநிலம் கார்வார் மாவட்டம் அங்கோலா தாலுகாவில் உள்ள சிரூரு பகுதியில் கனமழை பெய்து வருவதால் அங்குள்ள கங்கவலி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அங்குள்ள தேசிய நெடுஞ்சாலையில் நாமக்கல் பகுதியைச் சேர்ந்த 3 LPG tanker லாரிகள் சென்று கொண்டிருந்த நிலையில் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டதால் இரு லாரிகள் மணலில் மாட்டிக்கொண்டது. அதே போல ஒரு LPG tanker lorry Gangavali ஆற்றில் அடித்து செல்லப்படும் அந்த வீடியோ காட்சி வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் LPG tanker lorry ஆற்றில் அடித்து சென்றது, நிலச்சரிவில் லாரி சிக்கிக் கொண்டது உள்ளிட்ட காரணங்களில் நாமக்கலில் உள்ள தாத்தையங்கர்பட்டி சேர்ந்த சின்னண்ணன் வயது 50 என்பவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதே போல கரையாம்புதூரை சேர்ந்த லாரி ஓட்டுநர் சரவணன் வயது 34, தருமபுரியை சேர்ந்த லாரி ஓட்டுநர் முருகன் ஆகிய இருவரும் அவர்களுடைய நிலைமை என்ன என்பது குறித்து இதுவரை தெரியவில்லை. அவர்கள் பயன்படுத்தி வந்த செல்போன்களையும் தொடர்பு கொள்ள முடியாததால் இது தொடர்பாக நாமக்கலில் உள்ள LPG tanker lorry உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகள் கர்நாடகாவிற்கு விரைந்து வந்துள்ளனர். இரு டிரைவர்களின் நிலை என்ன என்று தெரியாதால் அவர்களுடைய குடும்பத்தினரும் சோகத்தில் உள்ளனர். மேலும் உயிரிழந்த அந்த லாரி டிரைவர் சின்னண்ணன் மனைவி தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வைத்துள்ளார். அந்த கோரிக்கை என்ன என்பதுனா, லாரி ஓட்டுநர் சின்னனின் உடலை மீட்டு விரைந்து சொந்த ஊரான தாத்தையங்கர்பட்டிக்கு கொண்டு வர வேண்டும். தனது குழந்தை பாரதிவேல் என்பவர் 9 வயசு மகன் 4ஆம் வகுப்பு படித்து வருகிறார். அவருடைய கல்வி செலவையும் ஏற்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
நன்றி ஸ்ரீதர், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.